கடந்த 20ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்திலே ஒரு இன போராளி தீபக் பாண்டியன் அவர்களை படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலை இந்த உலகத்துக்கே தெரியும். பிறகு 6 நாட்கள் சென்று 26ஆம் தேதி அவருடைய இறுதி ஊர்வலம் நடக்கப்பட்டது. இடைக்காலங்களிலே அவருக்கு பல போராட்டங்களும் தேவேந்திர வேளாளர் இன மக்களும் ஒன்று திரண்டு அரசை வலியுறுத்தி அந்த கொலைக்கு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய அமைதியாக, சட்டப்படியாக, நேர்மையாக போராடி கொண்டிருந்தார்கள். அதுவும் இந்த உலக மக்களுக்கு, தமிழகத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே அமைதியான முறையிலே லட்சக்கணக்கான பேர் திரண்டு வந்ததை பத்திரிகைக்காரர்களும் இந்த தேவேந்திர மக்கள் மீது நடக்கின்ற கொடுமைகளை, அநீதிகளை, அரசினுடைய தாக்குதல்களையும் வெளிக்கொண்டு வருவதில்லை. பல ஆண்டு காலமாக, பல நூறு ஆண்டு காலமாக பத்திரிகை இதெல்லாம் ஒரு இந்த இன மக்களுக்கு செய்கின்ற துரோகமாகத்தான் இந்த நேரத்திலே நான் பேச வேண்டிய கட்டமாக இருக்கின்றது. காரணம், அப்படி அமைதியாக நடந்த ஊர்வலத்திலே இளைஞர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டதை பொறுத்து கொள்ள முடியாமல் இந்த தமிழக அரசு காவல்துறையை ஏவிவிட்டு தற்போது நேற்று முன்தினம் இரவு நேரங்களிலே சென்று ஊருக்குள்ளே நுழைந்து வாலிபர்களை பிடித்து சும்மா கூட்டி போற வைக்கிறோம்னு சொல்லி மக்களிடம் ஏமாற்றி காட்டி ஒரு 200 பேருக்கு மேலே கைது செய்து வாகனங்களை, டூ வீலர்களையும் போர் பறிமுதல் செய்திருக்கின்றார்கள். அப்போது இந்த இன மக்கள், தேவேந்திரகுல மக்களை இனிமேல் பொது வாழ்க்கையிலே ஈடுபடக்கூடாது, பாதிக்கப்பட்டவனுக்கு போராட விடக்கூடாது, நீதி கேட்கக்கூடாது, உரிமை கேட்கக்கூடாது, இந்த பட்டியல் வெளியேற்றமும் பேசக்கூடாது என்ற ஒரு நெடுந்தூர திட்டமாகவே இந்த மக்களை, தேவேந்திரகுல இன மக்களை அழித்து ஒழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு பல ஆதிக்க கூட்டமும் அராஜக கூட்டமும் படையெடுத்து வருவது இந்த உலகுக்கு தெரியும், மிகப்பெரிய அறிஞர் பெருமக்களுக்கும் தெரியும், அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். இப்படி தெரிந்து மிக பிரித்தாளும் சூழ்ச்சிகளை இந்த மக்கள் நில சுதந்திரர்களாக ஒரு மருத நிலத்தின் குடிகளாக வாழ்ந்தவர்களை திட்டமிட்டு அரசியலிலே வாழவிடாமல் செய்து வருகின்றார்கள். அதற்கேற்ப சில இந்த இனத்தில் இருக்கின்றவர்களும் சரியில்லாமல் பாதையிலே போய்க் கொண்டிருக்கிறதையும் பயன்படுத்தி அப்பாவி மக்களை, விவசாய குடிமக்களை, படித்தவர்களை இப்படி ஒரு படுகொலையும் செய்துவிட்டு இப்ப கைது செய்திருப்பது தமிழக அரசு நியாயமா? இதை எல்லா அரசியல்வாதிகளும் சிந்தித்து பாருங்கள். இதை விட ஒரு கொடுமை எல்லாம் என்னவென்றால், இந்த சாட்டை துரைமுருகன் அவர் ஒரு நாம் தமிழர் கட்சியில் இருக்கின்றவர், ஒரு நீதியை பேசுகின்றவர், எம் மக்கள் என்று பிரபாகரனை பற்றி பேசுகின்ற இந்த சீமானுடைய கருத்துக்கு நாங்கள் இருக்கின்றவர் என்ன பேசலாம்?
எங்கு பார்த்தாலும் போஸ்ட் மரத்திலையும் ஈபி கம்பிகளையும் சிகப்பு பச்சை அடித்திருக்கிறார் என்று பேசுகின்றார். பிறகு அந்த தீபக் பாண்டியனுடைய வரலாற்றை பேசாமல் அதை ஒரு பெண்ணை இட்டு கட்டி அதை ஒரு திசையாக பேசுகின்றார். நீ உண்மையான தமிழ் என்றால், நீ தமிழருடைய நாம் தமிழ் கட்சியிலே பணியாற்றிருந்தால் அவருடைய கொள்கை பொறி அல்லவா பேச வேண்டும்? அதை விட்டு விட்டு நீ சாதி ரீதியாக வன்மம் தீர்க்கக்கூடிய கருத்துக்களை தெரிவிக்கலாமா? அப்படி தேவேந்திர மக்கள் எந்த சாதியருக்கு எந்த மதத்துக்காக இடையூறாக பேசியிருக்கின்றார்கள்? வீரன் சுந்தரலிங்கம் பஸ் விடுக்கும் போது யார் அதை மறுத்தது, அதை யார் நிறுத்தினது என்று சாட்டை துரைமுருகன் பேச தயாரா? எல்லா மாவட்டத்துக்கும் கலைஞர் ஆட்சியிலே பெயர் வைத்தார்களே, அதையெல்லாம் அழித்து விட்டுட்டானே அரசு போக்குவரத்து என்று வைத்தார்களே, அதை நாளைக்கு அவர் பேச தயாரா? தீபக் பாண்டியனுடைய ஊர்வலத்திலே இளைஞர்களை கைது செய்ய நாளைக்கு அவர் பேச தயாரா? ஏன் கைது செய்ய வேண்டும்? அப்ப தேவேந்திர மக்களை ஒடுக்கி இனிமேல் இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது என்று செய்கின்றவர்கள் அனைத்து குற்றவாளிகளையும் அனைத்து தரப்பில் இருக்கின்ற தவறு செய்தவர்களும் அரசு பண்ணட்டும், ஒடுக்கட்டும். காவல்துறைக்கு என்ன வேலை? காவல்துறையே தேவேந்திர மக்களை ஒழித்து அழிப்பதற்கு ஆளுங்கட்சியினுடைய ஆதரவோடு செயல்படுகின்றதாக இருக்கின்றது. ஆகவே தமிழக அரசே, தாங்கள் உணவை போட்டு மீண்டும் அடிப்பது போல் நடிப்பது போல் நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் நாடகம் நடிப்பெல்லாம் இனிமேல் தமிழகத்தில் எடுபடாது. இன்றைக்கு எடுத்துக்கொண்டால் விஞ்ஞான உலகம் கையிலே செல்லிருக்கின்றது, ஒவ்வொரு இடத்திலும் இருக்கிற பரப்பி விடுகின்றார்கள். ஆகவே நீதியை கையிலே எடுங்கள், சட்டத்தை நிலைநாட்டுங்கள், இந்த மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்குங்கள். உடனே இந்த காவல்துறை பொய் வழக்கு போட்டது அத்தனையுமே வாபஸ் செய்து வாகனத்தை ஒப்படைக்க வேண்டும், அவர்களை விடுவிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த மக்கள் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டு வருகின்றார்கள். எத்தனை படுகொலை! தாமிரபரணி படுகொலை இங்கே எடுத்துக்கொண்டால் 2017 துப்பாக்கி சூழலே படுகொலை, இப்படி தொடர்ந்து நடக்கின்றது. இவைகளெல்லாம் என்னுடைய இந்த இன மக்களுடைய இளைஞர்களை தவறான பாதைக்கு இழுத்துச் செல்வதாகவே நாங்கள் கருதுகின்றோம். யாரும் கொலை செய்து கொள்ளையடித்து திருடி களவாண்டு பிழைக்க யாரும் இளைஞர்கள் செல்லவில்லை. ஒவ்வொரு மனிதனுக்கு பின்னாடியும் உற்று பார்த்தால் அவனுடைய மக்களுக்காக, தெய்வங்களுடைய இனத்துக்காகத்தான் போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தமிழக அரசே, மீண்டும் சொல்கின்றேன், தாங்கள் இதுநாள் வரை மக்களை ஏமாற்றி வாழ்ந்த காலமெல்லாம் போகட்டும், இனிமேல் அந்த வேலையை செய்யாதீர்கள். அனைத்து மக்களையும் காப்பாற்றுங்கள், அனைவரையும் பாதுகாருங்கள், அனைவரும் தவறு செய்தால் அடக்குங்கள், ஒழுக்குங்கள். அதை பற்றி நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். எங்கள் இன மக்களை மட்டும் வளரவிடக்கூடாது என்ற நோக்கத்தோடு, பேசவிடக்கூடாது என்ற நோக்கத்தோடு செயல்பட வேண்டாம். வழக்கை உடனேயே வாபஸ் பெற வேண்டும், வாகனத்தை திருப்பி ஒப்படைக்க வேண்டும்.